தமிழ்நாட்டில் படிப்படியாக அடுத்த 4 நாட்களுக்கு வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை சென்னையில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. இது அடுத்த 4 நாட்களுக்கு 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை படிப்படியாக கூடும் என தெரிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மழைக்கும் வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. இது சென்னையை பொறுத்தவரை. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை அடுத்த 4 நாட்களுக்கு படிப்படியாக வெப்பம் அதிகரிக்கும். இந்த வெப்பநிலை அதிகரிப்பு என்பது 2 முதல் 3 டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.